TVSDபினுடைய கிழக்கு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் திரு ரூபன் அவர்கள் நம்மோடு பேசுவார்கள்.
என் உயிரினும் மேலான என் இரத்த சொந்தங்களான நாடார் உறவுகளுக்கு மாலை நேர வணக்கத்தை சமர்ப்பிக்கின்றேன். இந்த அமைப்பு தமிழ்நாடு வைகுண்ட சுவாமி தர்ம பரிபாலன சபை அப்படின்னு போட்டிருந்து, நான் ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தை சார்ந்தவன். வைகுண்டசாமி அவருடைய படத்தை வச்ச உடனே இத என்னிடம் சொன்ன என்னுடைய நண்பர் சைன் நாடார் அவர்கிட்ட நான் கேட்டேன். அவரு இந்து நாடார், நீங்க கிறிஸ்டின் நாடார் நீங்க கொண்டு வரீங்களே அப்படின்னு சொல்லி எதேச்சியா ஒரு கேள்வி கேட்டேன். இது எல்லாருக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு விளக்கம் தெரியாத, விளக்கம் அளிக்க முடியாத அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற ஒரு கேள்வி. முதல்ல இதை பத்தி நான் ஒண்ணு சொல்லிடுறேன். ஐயா வைகுண்டர் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அவருக்கு முத்துக்குட்டின்னு சொல்றாங்க, வைகுண்டர்னு சொல்றாங்க. ஆனால் இனி வரும் காலங்களில் என்னுடைய ஆசை, அவர் எதற்காக போராடினார், இந்த சமூகத்தை எதுக்காக கொண்டு வரணும்னு நினைச்சாரு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும் நினைக்கிறேன். அவருடைய பெயர் முடிசூடும் பெருமாள். இந்த பெயரை வைக்க விடாம இந்த திருவிதாங்கூர் சமஸ்தானத்துல பல கொடுமைகள் நடந்தது. இனி வரும் காலங்கள்ல ஐயா வைகுண்டருடைய பிறந்த நாள நம்ம எல்லாரும் முடிசூடும் பெருமாள் அவரது திருநாள், அவரது பிறந்த நாள், அவரது அவதார நாள் நீ போடணும்னு நான் ஆசைப்படுறேன். அதுதான் புரட்சி. இந்த நாடார் அப்படிங்கிறது சமுதாயம், ஜாதி அல்ல, இது சமுதாயம். இந்த சமுதாயம் பற்றி ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும். நாடார் சமுதாயம் பற்றி ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும். ஏன் இருக்கணும் அப்படின்னு நான் கேட்டோம்னா, பொன்னை நாடார் புகழை நாடார், இது நாடாரால மட்டும்தான் முடியும், வேற யாரால முடியாது. இது பெருமைக்காக சொல்லல, இந்த ஒரு மேடையில ஏறி இருக்கேன் அப்படிங்கிறதுக்காக நான் பேசல. நல்லா எடுத்து பாருங்க, எனக்கு முன்னால நிறைய பேர் பேசுனாங்க, நிறைய பேர் பேசுனாங்க. என்ன பேசுனாங்க? எல்லா இடங்களையும் பறந்து விரிந்து இருக்கிறாங்க நம்ம சமுதாயம். காரணம் எதனால?
கிழக்கு, அதாவது திருநெல்வேலி மாவட்டத்துக்குள்ள அந்த பக்கம் போயாச்சுன்னா சாதி வன்கொடுமைகள் அதிகமா இப்பவும் இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில எல்லா இடங்களிலும் நாடார்கள் பறந்து விரிந்து இருப்பதற்கான காரணம் நம்ம ஏற்றத்தாழ்வு பார்க்க மாட்டோம். காமராஜரை நீங்க நல்லா நல்லா எடுத்து பாருங்க. நம்மளுடைய தமிழ்நாட்டு அரசியல்ல காமராஜருடைய பிறந்த நாளை மட்டும் எல்லாரும் எடுத்து கொண்டாடுவாங்க, எல்லா கட்சியினரும். நான் கட்சிக்கு அப்பாற்பட்டு பேசுறேன். காரணம், அவர் ஒரு அரசியல் தலைவராக இருக்கல, அவர் ஒரு நல்ல நாடாளும் மன்னராக இருந்தார். 2011 அரசிதழ், ADMK அரசிதழ்ல அம்மையார் ஜெயலலிதா ஒரு பின்குறிப்பு போட்டாங்க. அதுல என்னன்னா, வரலாற்று சுவடுகள் இல்லாம பின்குறிப்பு போட முடியாது. சேர சோழ பாண்டிய வழி வந்த நாடார்கள் அப்படின்னு போட்டாங்க. ஆனா திருவிதாங்கூர் சமஸ்தானத்துல மட்டும் நம்ம அடிமைப்படுத்தப்பட்டதாக சில வரலாற்று குறிப்புகள் சொல்லுது. நிறைய மறைக்கப்பட்ட வரலாறுகள் இருக்குது. இத கவனத்துல கொள்ளுங்க. நாடாருங்கிறதுல பெருமை கொள்ளுங்க. முதல்ல இந்த கல்வி திருவிழாக்காக மட்டும் நான் வரல. நாடாருங்கிற வெறி வேணும், இனப்பற்று வேணும். அடுத்த சமுதாயத்துக்கு, அடுத்த ஜெனரேஷனுக்கு சொல்லிக் கொடுங்க. நம்ம நினைக்கிறோம், கன்னியாகுமரி மாவட்டத்துல தான் அதிகமா நினைக்கிறோம், ஜாதி ஜாதி என்னடா ஜாதி அப்படிங்கிறாங்க நிறைய மக்கள். குறிப்பா யாரு சொல்றான்னு கேட்டா நம்ம மக்கள் தான். படிச்சு முன்னேறினோம்னா அந்த ஜாதி மறந்துடுறாங்க. உன்னை வளர்த்தது இந்த ஜாதி தான், உன்னை படிக்க வச்சது இந்த ஜாதி தான். ஏன் இந்த தமிழ்நாட்டுக்கான வரைபடத்தை கொடுத்தது இந்த ஜாதி தெரியுமா? மார்ஷல் நேசமணி அடி என்னுடைய நம்மளுடைய தாத்தா. அவர் இல்லைன்னா இந்த கன்னியாகுமரி மாவட்டம் பிரிஞ்சிருக்காது. கேரளாவில இருந்து கன்னியாகுமரி மாவட்டம் வந்திருக்காது. கன்னியாகுமரி மாவட்டம் தமிழ்நாடு கூட இணைந்த பிறகுதான் நமக்கு முழுமையான தமிழ்நாட்டுடைய வரைபடம் கிடைச்சது. உண்மையா இல்லையா சொல்லுங்க? எத்தனை பேர் இது நினைக்கிறீங்க? அடுத்தது ஐயா காமராஜர் சொல்லவே வேண்டாம், நிறைய பேர் சொல்லியிருக்காங்க நமக்கு முன்னால. காமராஜர் பத்தி சொல்லவே வேண்டாம். இப்ப கூட ஒரு விமர்சனம் ஓடிட்டு இருக்குது காமராஜரை பத்தி. சிவா சொல்லிட்டாரு, திருச்சி சிவா சொல்லிட்டாரு, ஏசி ரூம் இல்லாம ஐயா படுக்க மாட்டாரு அப்படின்னு சொன்னதார் சொல்லி. நம்ம அந்த விமர்சனங்களுக்குள்ள போக வேண்டாம். காரணம் ஏன்னா காமராஜரை சொல்லாம அவங்களால வாழ முடியாது. யாராலையும் காமராஜர் சொன்னாதான் வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைமை. உண்மையா இல்லையா? அது யாரு? நாடார். நீங்க காமராஜர்னு பேசுறதை விட நாடார்னு பேசுங்க. நான் அப்படிதான் சொல்லுவேன். நீங்களும் நாளைக்கு நாடார் காமராஜர் ஆகலாம், நான் காமராஜர் ஆகலாம். நம்மளுடைய வாழ்க்கை தான், நம்மளுடைய வாழ்வியல். இன்னைக்கு இங்க இருக்கிற குழந்தைகளை காமராஜர் மாதிரி வளருங்க.
காமராஜர் மாதிரி வளருங்க. ஒரு காமராஜரை பேசிட்டு இருக்கிறோம், இங்க வந்திருக்கிறவங்க அவ்வளவு காமராஜர் மாதிரி தங்களுடைய வாழ்க்கையை மாத்திக்கிடுங்க. இதே மாதிரி தமிழ்நாடு இல்ல, இந்தியா இல்ல. ஐயா எனக்கு முன்னால பேசுறாங்க, சிவநாடார் வந்து உலக பணக்காரர்ல ஒருத்தர். உலக அளவிலேயே அதிக ஃபண்ட், அதாவது டொனேஷன் கொடுக்கறதுல நம்பர் 1 சிவநாடார். நம்ம இனத்தில் பிறந்தவர், சமுதாய பற்றி உள்ளவர். திருச்செந்தூர் முருகர் கோயிலுக்கு 200 கோடிக்கு மேல டொனேஷன் இப்ப பண்ணிருக்கிறாரு. ஏன் இதெல்லாம் சொல்றேன்? அடுத்த தலைமுறைகளுக்காக வித்திடக்கூடியவர்கள் நாடார்கள். எல்லாரையும் சமமா பார்ப்பவர்கள் நாடார்கள். இந்த இனப்பற்றி எல்லாத்துக்கும் கொண்டு வரணுங்கிறதுக்காக தான் நான் இன்னைக்கு இந்த ஸ்டேஜ்ல வந்து நான் பேசுறேன். கல்வி மிக முக்கியம். நமக்கு கல்வி உரிமைகள் பறிக்கப்பட்டது ஒரு காலகட்டத்தில். மேல உள்ளதுக்கு வரி போட்டாங்க சொல்லுவாங்க. ஆனா அந்த வரி போட்டதற்கான ஆதாரம் முழுமையாக கிடையாது. இடைப்பட்ட காலங்கள்ல தான் வரி போட்டிருக்காங்க நாடார்களுக்கு அப்படின்னு சொல்றாங்க. நாடார்களுக்கு மட்டும் இல்ல, 18 சாதியினருக்கு. அதை நீங்க எல்லாரும் நாடார் மக்கள் புரிஞ்சுக்கணும். இங்க இருந்த 18 சாதியினருக்காக சேர்ந்து தான் இங்க உள்ள நாடார்கள் புரட்சி பண்ணாங்க. வேற யாரும் புரட்சி பண்ணல. 18 சாதியினருக்கு சேர்த்து முன்ன நின்னு போராட்டம் பண்ணவங்க நாடார்கள். அப்போ இது எதுக்காக நான் சொல்றேன் அப்படின்னு கேட்டா, எதுலயுமே முன்ன நின்னு தங்களுடைய தியாகத்தை காட்டக்கூடியவர்கள் தான் நாடார்கள். தமிழ்நாடு வைகுண்ட சுவாமி தர்ம பரிபாலன சபை மூலமா முக்கியமான விஷயத்தை இதை தான் சொல்றோம். ஏன்னா நம்ம மாவட்டத்துல அதிகமா ஓடுறது ஜாதி வெறி ஓடாது, சாதி பிரச்சனைகள் நடக்காது, மத பிரச்சனைகள் நடக்குது. மத பிரச்சனைகள் யாருக்குள்ள நடக்குது பாருங்க, பெரும்பாலும் நாடார்களுக்குள்ளே நடக்குது. நல்லா சிந்திச்சு பாருங்க, இந்து நாடார், கிறிஸ்தவ நாடார். இந்த பிரச்சனைகளை களைய வேண்டும், நம்மளுக்குள்ள ஒற்றுமை வேண்டும், அனைத்து நாடார் சமுதாய சங்கங்களை ஒன்றிணைக்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு ஆரம்பிக்கப்பட்டதுதான் இந்த தமிழ்நாடு வைகுண்ட சுவாமி தர்ம பரிபாலன சபை. ஐயா முத்துக்குட்டி என்கிற முடிசூடும் பெருமாள் ஐயா எப்படி வாழ்ந்தாரோ, மார்ஷல் நேசமணி நாடார் எப்படி வாழ்ந்தாரோ, காமராஜர் நாடார் எப்படி வாழ்ந்தாரோ, இவர்கள் இந்த ஊருக்கு மட்டும் இல்ல, இந்த மாவட்டத்துக்கு மட்டும் இல்ல, இந்த உலகத்திற்கே எடுத்துக்காட்டா வாழ்ந்தவங்க. எல்லாருக்கும் தெரியும். இதே மாதிரி நம்மளுடைய பிள்ளைகளையும் நம்மளுடைய தலைமுறைகளையும் இந்த சமுதாயத்திற்கு மட்டுமல்லாமல் எல்லா சமுதாயத்திற்கும் உதவி புரிபவர்களாக வளர்க்க வேண்டியது நம்மளுடைய ஒவ்வொருடைய கடமை.
ஏன் இதுக்காக இங்க நாடார் சமுதாய கூட்டம் தானே போட்டிருக்கிறோம், நம்ம சமுதாயத்துக்கு மட்டும் பேச வேண்டியதுதானே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். நம்ம சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. ஆனா மற்ற சமுதாயத்தில் உள்ளவங்க நமக்கு எதிரிகள் அல்ல. எல்லாத்தையும் சமமாக பார்ப்பவர்கள் தான் நாடார்கள். ஆனால் நமக்கு ஒரு பிரச்சனைனா நம்ம இந்த கூனி மீன் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்களா? கூனி மீன் சேர்ந்து ஒரு கப்பலையே மறைச்சிரும், அதாவது சரிச்சிரும் சொல்லுவாங்க. அதே மாதிரியான ஒரு ஒற்றுமை உணர்வோட எல்லாரும் வாழணும், சேர்ந்திருக்கணும் என்று கூறி என்னுடைய உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.